வழியில் ஒரு துண்டு பிரச்சுரம் அதை கையில் கொடுத்தார்கள். அது வேண்டாம் என்று கொடுத்துவிட்டேன், வாங்கிக் கொள்ளவில்லை. எது ஒருவருக்கு தேவையோ அதைத்தான் நாம் கொடுக்க வேண்டும். தேவையில்லாதவற்றை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி கொடுத்தால் அதெல்லாம் குப்பையாக ரோட்டிலே விட்டு போய்விடுவார்கள். அதனால்தான் அவர் கொடுத்ததை நான் வாங்கிக் கொள்ளவில்லை. மனிதனுக்கு எது தேவை என்பதை தெரிந்து அதை எவன் ஒருவன் செய்கிறானோ அவன்தான் ஒரு புத்திசாலி, தேவையறிந்து செய்பவன், ஒரு பரோபகாரம் செய்பவன். எது மனிதனுக்கு தேவை? நாம் சாலையிலே செல்கிறோம், பலர் பிச்சைக்காரர்களை பார்க்கிறோம், சிலர் நொண்டி மூடம் கண் தெரியாதவர்கள், இவர்களெல்லாம் வழியில் பார்க்கிறோம். இவர்களுக்கு நம்மால் உதவி செய்தால் அவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதுதான் அவர்களுக்கு தேவையாக இருக்கும். யாருக்கெல்லாம் பசி இருக்கிறதோ அந்த பசியினால் வாடுபவர்களுக்கு நாம் உணவை கொடுக்கலாம், பசி ஆறும். நம் கையில் என்ன இருக்கிறதோ அதன் மூலம் அவருக்கு பசியாற்றலாம். இதைத்தான் வள்ளலார் அவர்கள் 3 வேளையும் பசித்தவர்களுக்கு சோறு போட்டார்கள். மற்ற கோயில்களில் கூட தமிழக அரசு ஒரு வேளைக்கு உணவு தருகிறது. இது சமயம் சாராததுதான். கோயிலுக்கு போனால் பிச்சைக்காரர்கள் ஏன் வாசலில் நிற்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும், ஏதாவது ஒரு பொருள் கொடுப்பார்கள், உணவு தருவார்கள் என்றுதான். அந்த நம்பிக்கையில்தான் அவர்கள் வருகிறார்கள் அல்லது அங்கே காத்திருக்கிறார்கள். எது மக்களுக்கு தேவையோ, மற்றவர்களுக்கு தேவையோ, புத்தகங்கள், அது ஒரு அறிவுச்சுடர். அவர்களுக்கு இந்த இருளில் இருந்து விளங்கி வரக்கூடிய ஒரு வெளிச்சம் கிடைக்கிறது தான் ஒரு நூலகம். நூலை பரிசாக கொடுக்கலாம், பணமாக கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அதை பல வழியில் அவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடையை கொடுக்கலாம். வீடு வசதி இல்லாதவர்களுக்கு அவர்களுக்கு கடன் வாங்குவதற்கு ஒரு உதவி செய்யலாம். நம்முடைய பணத்தை கொடுக்க வேண்டாம். ஒரு வங்கிக்கு அழைத்து சென்று அவருக்கு என்ன தேவையோ அதை அந்த வங்கியில் கொடுத்தால் அவர்கள் பணம் கிடைக்கும், கடனாக கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். மாற்றுத்திறனாளிகள் நாம் பலரை சந்திக்கிறோம். அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை நம்மால் செய்ய முடியும். ஒரு வாக்கிங் ஸ்டிக் சிலருக்கு தேவைப்படும். சிலருக்கு கண் பார்வை குறைவாக இருக்கிறவர்களுக்கு ஒரு கண் பார்வைக்காக ஒரு கண்ணாடி வாங்கி தர முடியும். கிழிந்த சட்டை போட்டிருந்தால் அவர்களுக்கு ஒரு ஆடையை வாங்கி தரலாம். இதுதான் மனிதனுக்கு தேவைதான். அந்த தேவையை யார் பூர்த்தி செய்கிறார்களோ அவர் கடவுளுக்கு ஒப்பானவர்கள். கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ அது அப்பாற்பட்டது. ஆனால் அவர்கள் கண்ணுக்கு யார் உதவி பெறுகிறார்களோ அவர் கண்ணுக்கு கடவுளாக தெரிவார்கள். இப்படித்தான் எல்லோரும் தேவையறிந்து யார் உதவி செய்கிறார்களோ அவர்களெல்லாம் கடவுள்கள்தான். எனவே தேவையை அறிந்து யாருக்கு தேவையோ எப்போது தேவையோ அதை அறிந்து நம்மால் இயன்றதை முடிந்ததை மற்றவர்களுக்கு தருவதுதான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தருவதுதான் அவர் நல்ல குணமாக இருக்கும், செயலாக இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் பராபரமே என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.